ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமூட்டும் வகையில் வந்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. என்னடா அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, விஜய் வந்து மாறிட்டார். மனசு மாறி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் ஆள் மனசில் வந்து தோணுச்சு தோணுச்சு தோணுச்சுன்னு சொல்லிட்டு வந்து இந்த இடத்துல வந்து நீ வந்து சீனை போட்ட உன் மண்டையை வந்து நானே உடச்சிருவேன்டா அப்படின்ற லெவலுக்கு வந்து எனக்கே வந்து கோவம் வந்துருச்சுங்க. அப்போயே வந்து malli வந்து பண்ணல, நான் வந்து எனக்கு வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து malli சொல்லும்போது, இவெல்லாம் வந்து எதுக்கு வந்து என் வாழ்க்கையில் வந்தா, இவளால் தான் வந்து என் பிரச்சனை எல்லாமே வந்து இதாச்சு, இவ வந்ததுலேருந்து வந்து எனக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்டு இருந்தவர் உடனே வந்து என் ஆள் மனசில் வந்து தோணுச்சு, malli வந்து அந்த மாதிரி வந்து வேலை வந்து பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாருங்க. என்னடா நீ இப்படி வந்து மாறிட்ட, நீ அப்படியே வந்து பச்சோந்தியாக இருப்ப போல இருக்குதே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கேட்க தோணுது. ஆனால் இருந்தாலையும் ஒரு பக்கம் வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படியோ வந்து கரெக்டாக வந்து போலீஸ் வந்து விசாரித்து அதை வந்து கரெக்டாக வந்து கொண்டு வந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படின்னு நினச்சா அதுதாங்க இல்லை. அது வந்து யார் வந்து அந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த திருடனே வந்து வந்துட்டாங்க. எப்படா வந்து வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்குங்க. எங்கடா வந்து அந்த அந்த கோயிலில் வந்து சிசிடிவியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுதான் வந்து பொய். அந்த கோயிலில் வந்து சிசிடிவி, சீக்ரெட் சிசிடிவி கேமரா வந்து வச்சுருந்தாங்க. அந்த கேமராவில் வந்து யார் வந்து திருடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னைக்கெல்லாம் செக் பண்ணாமல் விட்டுப்புட்டு அந்த ஊருக்காரங்க இன்றைக்கி வந்து இவன் தான் வந்து திருடன், அதனால் வந்து இவனே வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இவனே வந்து லாக்அப்குள்ளே போய் வந்து நின்றுக்கிட்டான். இவன் உடனே வந்து போலீஸ் வந்து என்ன பண்ணாங்க, உடனே வந்து விஜய் வந்து வர சொன்னாங்க. வர சொல்லி வந்து விஜய் நீங்கள் உடனே கிளம்பி ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம malli அடித்து துவம்சம் பண்ணி அப்படியே கீழே தள்ளி, இப்போ வந்து நீங்கள் வந்து கையெழுத்து போடுறியா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் வந்து போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. என்ன தான் இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து அடி செம்மையாக வச்சு வெளுத்து விட்டாங்க மல்லிக்கு. அது அந்த malli வந்து கீழே போய் இப்படி தள்ளி விட்டதில் கீழே போய் விழுந்ததில் அப்படியே நெத்தியில் காயம், கன்னத்தில் காயம், அந்த காயத்தோட மயக்க நிலையில் அப்படியே வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்துட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் மயக்கம் போட்டு விழுந்தாலுமே வந்து மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுச்சுங்க. என்னடா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, என் புருஷன் வந்து என்னை வந்து நம்பிட்டார்ல, எனக்கு வந்து அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தைக்காக தான் வந்து நான் வந்து உயிர் வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம malli வந்து அந்த வார்த்தையை கேட்ட உடனே வந்து என் பொண்டாட்டியை வந்து அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்க மாட்டா, என் ஆள் மனசு வந்து சொல்லிச்சு, நான் தான் வந்து சட்டத்துக்கு புறன்பாடாக வந்து எதுவும் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து இருந்துட்டேன். அதனால தான் வந்து என் தப்பு வந்து நான் வந்து இப்போ உணர்ந்து malli என்னை வந்து மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ரொம்பவே வந்து வெக்கப்பட்டு கூனி குறுகி உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லிக்கிட்ட வந்து பேசுகிறாருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து என்னை வந்து நம்பினாலே வந்து போதும், அதுவே வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அழுந்துக்கிட்டே கண்ணீரோடன் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்பவே வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அந்தளவுக்கு வந்து ஆனந்த கண்ணீரா இல்லை என்ன கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து தெரில. விஜயை பார்த்த உடனே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அழுதுகிட்டே வந்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு, உங்களை வந்து அப்போவே வந்து கூப்பிட்டேனே மாப்பிள்ளை, ஏன் மாப்பிள்ளை வரல, உங்களால் வந்து வர முடியலன்னு கூட வந்து சொல்லிடுங்க, ஆனால் வந்து என் பொண்ணு வந்து திருடின்னு மட்டும் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து உங்கள் வாயிலேருந்து வந்துட போகுது, என் பொண்ணு வந்து என்றைக்குமே வந்து திருட்டு புத்தியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற விஷயத்தில் வந்து என் பொண்ணு வந்து யாருக்குமே வந்து கெடுதல் பண்ண மாட்டா, யாருக்கும் வந்து கெட்டதுன்னு வந்து நினைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து திரு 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 திருன்னு முழிக்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரியை அடுத்த எபிசோடில் வந்து இவ வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பார்த்துட்ருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே ரஞ்சிதாவும் கூட்டு சேர்ந்து ரெண்டு பேரையும் வச்சு செய்ய போகிறாரு. பார்க்கலாம் யார் யாருக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.